இப்பொழுது பைரவருக்கு சிறப்பு யாக பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கால பைரவர் அப்படின்னு இவருக்கு ஏன் பேர் அப்படின்னா, கால அப்படின்னா மரணம்னு அர்த்தம். கால பைரவர் அப்படின்னா மரண பயத்தை போக்கக்கூடியவர் கால பைரவர். காலம்னா மரணம். எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும், என்றைக்கே ஒரு நாள் அவனுக்கு மரணம் கண்டிப்பாக வரும். அதுதான் அவனுடைய இறுதி நாள். அந்த மரணத்தை குறிக்கக்கூடிய தெய்வமாக காலபைரவர் விளங்குகிறார். அதனால தான் அவர் தலையில் மண்டை ஓடு அலங்காரம், கபால மாலைன்னு சொல்லக்கூடிய மண்டை ஓடுகளை மாலையாக போட்டிருக்கார். கையில் கபால பாத்திரம் வச்சு கபால பாத்திரத்தில் பானம் குடிக்கிறார். அமிர்த பானம் மண்டை ஓட்டில் வச்சு குடிக்கிறார். காசியில் இருக்கிற அகோரிகள்லாம் மண்டை ஓடை வச்சு தான் சாப்பிடுவாங்க. மண்டை ஓட்டை தட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. மண்டையில் இருக்கிற டாப்பு பாட்டத்தை அப்படி கழட்டி வச்சு ஓடு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் தான் அகோரிகள் காஃபி குடித்தாலும் அதில் ஊற்றி தான் குடிப்பாங்க. சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த மண்டை ஓட்டில் போட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த அகோரிகள் வணங்கக்கூடிய பிரதான தெய்வம் பைரவர். இந்த கால பைரவர் மரணத்தின் தெய்வமாக விளங்கக்கூடியவர். யமனுக்கே இவர் தான் அதிபதி. கால பைரவர் சிவபக்தர்களை யமன் தீண்ட முடியாது. சிவனடியார்கள் சிவபக்தர்களை யமன் தீண்ட முடியாது. அதனால் அவர்களுக்கு மரணம் கொடுக்கக்கூடியதற்காக பைரவர் அவர்களுக்கு மரணத்தை கொடுப்பார். அதனால் பைரவர் அபமிருத்யு என்று சொல்லக்கூடிய அல்பாயுசில் செத்து போயிடுவாங்க. நிறைய பேர் விதி முடியறதுக்கு முன்னாடியே செத்து போயிடுவாங்க. கல்யாணமாகி குழந்தைகள்லாம் பெற்று குழந்தையெல்லாம் படிக்க வச்சு பெரிய ஆளாக வளர்ந்து அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பேர பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு வயசாகி ஒருத்தவன் சாகுறான்னா அது இயற்கை மரணம். அதெல்லாம் இல்லாமல் இடையிலே செத்து போயிடுவாங்க. ஆறிலும் சாவு உண்டு, 60லும் சாவு உண்டு. அப்படி அபமிருத்யு, அதுக்கு பேர் அபமிருத்யுன்னு பேர். அல்பாயுசில் சாகிறதுக்கு பேர் அபமிருத்யு. அதுபோல் துர்மிருத்யு அப்படின்னு ஒரு மரணம் உண்டு. விஷம் குடிச்சு சாகிறது, தூக்கு மாட்டி சாகிறது, ஆக்சிடெண்ட்டில் பஸ்ஸு அரைச்சி அப்படியே நசுங்கி போய் சாவாங்க. இதெல்லாம் அந்த கொடூரமான மரணம். அதுக்கு பேர் துர்மிருத்யுன்னு பேர். மூணாவதாக இருக்கக்கூடிய மரணம் தான் கால மிருத்யு. அந்த கால மிருத்யுங்கிறது நான் சொன்ன மாதிரி எல்லாமும் வாழ்ந்து முடிச்சுட்டு சாகிறது, இயற்கையாக சாகக்கூடியதுக்கு கால மிருத்யுன்னு பேர். இந்த மூன்று வகை மரணத்தில் பைரவர் அபமிருத்யு துர்மிருத்யுன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு மரணத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய தெய்வம். அதனால பைரவரை அவசியம் வழிபாடு செய்யணும். நீங்கள் எந்த தெய்வத்தை உலகத்தில் கும்பிட்டாலும் மரணத்தை மட்டும் தடுக்காது. சாவு அவனுக்கு முடிஞ்சு போயிட்டு, விதி முடிஞ்சு போயிட்டு அப்படின்னா காளி கால பைரவர். காளினாலும் அதான் அர்த்தம், காலத்தை இயக்கக்கூடியவள் காளி. அந்த காளியோட குழந்தை இந்த கால பைரவர். இந்த ரெண்டு தெய்வங்கள் மட்டும்தான் மரணத்தை தடுக்கக்கூடிய தெய்வம். வேற எந்த சாமி நீங்கள் கும்பிட்டாலும் மரணத்தை தடுக்க முடியாது. விதி முடிஞ்சு போயிட்டு அப்படின்னா தடுக்க முடியாது, கண்டிப்பாக இறந்து போயிடுவாங்க. அதனால் இவருடைய அருளை பெறணும்னா ஈஸியாக வாங்கிட முடியாது. சும்மா ஒரு விளக்க போட்டுவிட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு மரணத்திலேருந்து எங்களை காப்பாற்று அப்படின்னா அது நடக்காது. நாம் வந்து தவம் பண்ணணும், ரொம்ப முயற்சி பண்ணி தியானம் பண்ணணும். அந்த கடவுளை நம்ம சிந்தனைக்கு கொண்டு வரணும். பைரவர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும். இவ்வளவும் பண்ணாதான் அவர் வரம் கொடுப்பார். இந்த ஹோமம் பண்ணுறது ஒரு 1.5 மணி நேரம் பண்ணுறோம். அந்த 1.5 மணி நேரத்தில் நீங்கள் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு எப்படி வரம் கிடைக்கும்? இந்த 1.5 மணி நேரம் பைரவர் அந்த நெருப்பில் உட்கார வச்சு நாங்கள் ஹோமம் பண்ணுறோம். இந்த கலசத்தில் உட்கார வச்சுருக்கோம். அவருடைய சக்தி ஆற்றல் இந்த நெருப்பில் இருக்குது, இந்த கலசத்தில் இருக்குது. அது நீர், இது நெருப்பு. நாங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஆகாச தத்துவம், இதுலேருந்து வரக்கூடிய புகை வாயு தத்துவம், அதில் போடக்கூடிய பொருள்களெல்லாம் பூமி தத்துவம். அப்படி பஞ்சபூதங்களையும் ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய பூஜை தான் யாக பூஜைன்னு பேர். இந்த பஞ்சபூதங்களையும் ஒன்றுபடுத்தி சக்தியை உருவாக்கி அதை கொண்டு போய் நம்ம சிலைக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த சிலை உயிர் பெற்று நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுது. அதனால் கால பைரவரை எல்லாரும் வணங்கக்கூடிய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். வாகன விபத்துகளை தடுக்கக்கூடிய தெய்வம் காலபைரவர். கருப்பணசாமி போல ஒரு காவல் தெய்வம் அது. கருப்பணசாமி மாதிரி அது. இவருக்கு காவலாக 8 பைரவர்கள் அவரை சுற்றி இருப்பாங்க. அந்த 8 பைரவர்கள் இவர் குழந்தையாக இருக்கிறதுனால அவரை சுற்றி 8 பைரவர் காவலுக்கு இருப்பாங்க. அந்த 8 பைரவர்களுக்கு இப்போ பூஜை பண்ணியிருக்கோம். அதுபோல் பைரவர் செல்வத்தை தரக்கூடிய தெய்வம். மகாலட்சுமியை உடனே நம்மளுக்கு அருள் கொடுக்காது. நம்ம வீட்டில் என்னதான் உருண்டு உருண்டு கும்பிட்டாலும் லட்சுமி வந்து வீட்டில் உட்காராது. மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் அமரணும்னா அதுக்கு பல கண்டிஷன் இருக்குது. காசு பணம் நம்மள்கிட்ட தங்கணும், செல்வம் சேரணும், தங்க நகைகள்லாம் நிறைய நம்மள்கிட்ட சேரணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். மகாலட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு வேணும். அந்த மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய தெய்வம் யாருன்னா பைரவர் தான். பைரவரை வணங்கும் பொழுது காசு பணத்துக்கு கஷ்டப்படுறவங்க, கடன் தொல்லையில் தவிக்கிறவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை பைரவரை வில்வ இலை கொண்டு, இப்போ நம்ம வில்வ இலையெல்லாம் போட்டிருக்கோம், 1008 வில்வ இலையெல்லாம் ஹோமத்தில் போட்டிருக்கோம். வில்வம் மகாலட்சுமியோட அடையாளம். வில்வத்தில் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம கோயிலில் வில்வத்தை யாருக்கும் பிரசாதமாக கொடுக்க மாட்டோம். பூ கொடுப்போம், மற்ற பொருள்லாம் கொடுப்போம். வில்வத்தை மட்டும் நம்ம கோயிலில் கொடுக்க மாட்டோம் பிரசாதமாக. எதுக்குன்னா வில்வத்தை கொடுக்கும்போது அங்கே இருக்கிற மகாலட்சுமி அந்த வில்வத்தோடு போயிடும் அப்படின்னு எங்கள் குருநாதர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வில்வம் வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த வில்வத்தால் நம்ம ஹோமம் பண்ணியிருக்கோம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அம்பாள் துர்காதேவியினுடைய அருளால், வடுக பைரவ சுவாமியோட அருளால் நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் இந்த அபமிருத்தி வரக்கூடாது, வாகன விபத்துகள் வரக்கூடாது. முந்தா நாள் சென்னையிலிருந்து போன ஒரு கார் கேரளா பார்டர்கிட்ட ஆக்சிடென்ட் ஆகி மூணாவது படிக்கிற ஒரு சின்ன பையன் செத்து போயிட்டான். முதல் வருஷம் மாலை போட்டுட்டு போகிற ஒரு சின்ன பையன் செத்து போயிட்டான். இது யாரை குறை சொல்கிறது? தெய்வத்தை குறை சொல்கிறதா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சாமி இல்லை, ஐயப்பன் இருந்தால் காப்பாற்ற வேண்டியதானே அப்படின்னு அவங்க குடும்பத்திலே அழுகுறாங்க. இப்போ ஏன் இது போன்ற மரணம் வருது? அவங்க செய்யாத பூஜை இல்லை, குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்றாங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் விதி முடிஞ்சு போயிட்டுனா அவ்வளோதான், யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதனால் எல்லாரும் மனம் உருகி பைரவ சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. அபமிருத்யுன்னு சொல்லக்கூடிய இந்த துர்மரணம் வீட்டில் நம்மளுக்கு யாருக்கும் வரக்கூடாது.